ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்திகள் அனைவரையும் வேப்பிலை எஃப்எம்க்கு வாங்க கேளுங்கன்னு அன்போட கூப்பிடுறது அம்மாவோட செல்ல பிள்ளை ரேகாங்க. சென்னை சைதாப்பேட்டை மன்றத்திலிருந்து சக்தி ஜெயந்தி சிவகுமார் மேல்மருவத்தூரில் கருவறை பணிக்காக சென்றிருந்த போது பாத பூஜையில் அடிகளார் அம்மா செய்த அற்புதம் பற்றி தான் நம்ம இப்போ கதையாக கேட்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். சென்னை சைதாப்பேட்டை தர்மராஜா கோயிலில் உள்ள மன்றமும் அபித் காலனியில் உள்ள மன்றமும் இணைந்து கருவறை தொண்டு செய்து அன்னையின் அருள் பெற்றோம். அன்று மன்ற தலைவி சக்தி ஜெயலட்சுமி மற்றும் சக்தி வரலட்சுமி, சக்தி வசந்தா மேகநாதன், சக்தி விட்டோபாய், சக்தி சர்வேஸ்வரி, சக்தி மீனாட்சி ஆகியோர் அம்மாவிற்கு பாத பூஜை செய்து நல்லாசி பெற விரும்பி பாத பூஜை செய்தோம். உள்ளே அம்மாவிடம் சென்றதும் சக்தி ஜெயந்தி அம்மாவிற்கு நன்றி கூறி இது போன்ற தொண்டுகள் மேலும் மேலும் செய்ய மன்றத்தினருக்கு அருளுமாறு கேட்டுக்கொண்டார். நன்றியை ஏற்றுக்கொண்டு எங்களோடு இருந்த சக்தி வரலட்சுமியை பார்த்து அம்மா கேட்டார்கள், என்னம்மா, யார் அந்த ஆருடன்? உனக்கு அவன் என்ன சொன்னான்? அவன் சொன்னது போல் நீ செம்பு நாகம், வெள்ளி நாகம், தங்க நாகம் ஆகியவற்றை செய்ய எவ்வளவு கொடுக்கப் போகிறாய்? அவன் கேட்ட இரண்டு சவர நகைகளை எப்போது கொடுக்கப் போகிறாய்? அவன் செய்யும் பூஜையால் தான் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறதா? எப்பொழுது என்று சிரித்தபடி கேட்டார்கள். எங்களுக்கு ஒன்றும் புரியாமல் விழிக்க சக்தி வரலட்சுமியே ஆடி போய்விட்டார். நேற்று அவர் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியை அம்மா நேரில் பார்த்தவர்களைப் போல தெளிவாக சொல்கிறாளே என்ற ஆச்சரியத்துடன் தான் செய்த தவறும் மனதில் உறுத்த அம்மா என்று கதறி அம்மாவின் பாதத்தில் விழுந்தார் வரலட்சுமி. எழுந்திரு, நீங்கள் பண்ணுறதை எடுத்து சொன்னால் அம்மா என்னை மன்னிச்சு விடுன்னு காலில் விழுந்து விடுங்கிறீங்க. யாரோ ஒருவன் தனக்கு ஜோதிடமெல்லாம் தெரியும், ஜாதகம் பரிகாரம் எல்லாம் தெரியும் என்று கூறினால் யார் அந்த ஆருடன், அவனுக்கு எந்த அளவு தெரியும் என்றெல்லாம் பார்க்காமல் நம்பி விடுகிறீர்களே.
இங்கு அம்மாவிடம் வந்தால் எங்கே அமாவாசைகளிலும் பங்கு கொள், வேள்வியில் கலசம் வாங்கு, அன்னதானம் செய் என்று சொல்லப் போகிறாளோ என்று யோசனை பண்ணுகிறீர்கள். ஆனால் யாரோ ஒருவன் உனக்கு இந்த தோஷம் அந்த தோஷம் என்று கூறி பரிகாரம் செய்ய வேண்டும், இவ்வளவு தரணும், இவ்வளவு வெள்ளி, இவ்வளவு பணம் கொடு என்று சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு அவனுக்கு கொடுத்து ஏமாறுகிறீர்கள். இதனால் தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியம் உனக்கு கிடைக்கப் போகிறதா? ஏமாறுபவர்கள் இருந்தால் ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள் என்று அன்பான குரலில் சொல்லிய அம்மாவின் மனதையும் கருணையும் அக்கறையையும் நாம் என்னவென்று சொல்வது? பெற்ற குழந்தைகளை கண்காணிக்கும் தாய் அவள். நாம் அறியாமையால் செய்யும் தவறுகளை இருந்த இடத்திலிருந்தே சுட்டிக்காட்டி அவர்களை ஏமாற்றுக்காரர்களிடமிருந்து காப்பாற்றி அவர்களுக்கு வேண்டிய வரத்தை அளிக்க அடைக்கலம் தரும் அம்மாவை நாம் என்ன செய்து நன்றி பாராட்டினாலும் அது ஈடாகாது. அம்மா என்று வந்துவிட்டால் எல்லாம் அவளே என்று சரணடைய வேண்டும். போலி சோதிடர்கள், போலி சாமியார்கள், போலி மந்திரவாதிகள் ஜாதகம், பரிகாரம், தோஷ நிவாரணம் என்று கூறி ஏமாற்றும் மனிதர்களை நம்பி ஏமாந்து வீட்டில் உள்ள நகைகள், பணம் என்று கொடுத்து அவர்கள் செய்யும் ஏமாற்று பூஜைகளை நம்பாதீர்கள். எங்கோ மருவத்தூரில் அம்மா இருக்கிறாள், அவளுக்கு என்ன தெரியும், எப்படி தெரியும் என்று எண்ணாதீர்கள். அம்மா ஆயிரம் கண்ணுடையவள், அவளுக்கு எல்லாமும் தெரியும், எல்லாரை பற்றியும் தெரியும். அவள் ஒரு அவதார தாரகை. ஓம் சக்தி.